கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கும்பம் அப்படின்னாவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? மனசு இருக்கிறத அப்படியே பட்டு படான்னு பேசிடுவாங்க. இதனால மற்றவங்களுக்கு இவங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியாவே இருக்கும். ஆனாலே கும்பம் நினைக்கிறது என்ன தெரியுமா? இன்னைக்கு நீ ஏமாத்திட்டா நீ நல்லா இருக்க, உனக்கு ஒன்று புரியுதா? நீ ஏமாத்துறது எனக்கு நல்லாவே தெரியுது, இருந்தாலும் பொழைச்சி போ. இன்னைக்கு என்னை ஏமாத்திட்ட, ஆனா நீ பல பேர்கிட்ட பல வகையில ஏமாறுவ. நான் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், கடவுளும் என்னை பார்த்துட்டு தான் இருக்காரு. இப்படி தனக்கு துரோகம் செய்தவர்களை கூட மன்னித்து விடக்கூடிய ஒரு உன்னதமான குணம் படைத்தவங்க கும்பராசி. அதே போல இந்த கலியுகத்துல எல்லாருக்கும் என்னங்க வேலை? தன்னுடைய வேலையை பக்கத்தை விட மத்தவங்க என்ன பண்றாங்க, மத்தவங்க என்ன பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறது, அவனை கெடுக்கிறது, இப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியான வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைக்கான காரணம் என்னங்கிறத ஆணிவேர் வரைக்கும் அலசி ஆராய்ந்து அகற்றுவதில் வல்லவர்கள். மற்றவங்களுக்கு சேவை செய்யறத வந்து விரும்பி செய்யக்கூடியவங்க, பெருமையா நினைக்கக்கூடியவங்க. இந்த நிறைய சமூக சேவை பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் மேக்சிமம் கும்பராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. சொல்லப்போனா நிறைய பேருக்கு உதவி செய்யறதுல முதன்மைசாலிகள்னாக்கா இந்த கும்பராசிக்காரர்கள் தான். அப்படி என்னமா அப்படின்னா, கும்பராசி ஒரு வீட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்கிறது, அந்த ஃபங்க்ஷனுக்கு பிளான் பண்றது, வரக்கூடிய எல்லாருக்குமே வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுக்கறது, எல்லாருடைய தேவைகளையுமே பூர்த்தி செய்து அதை அழகா முடிக்கிற வரைக்கும் நின்று வேலை பார்க்கறது இவங்களதான் இருப்பாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? அதே போல எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே எந்த ஒரு குறையும் வச்சிடாத கடவுளேன்னு சொல்லிட்டு பொதுப்படியா தெய்வத்துக்கிட்ட வழிபாட வைக்கிறதுமே இவங்களதான் இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமா ஆர்வம் இருக்கும், கடவுளை நம்புவாங்க. ஆனா கடவுளே வந்து அதை பண்ணி கொடு இது பண்ணி கொடுன்னு நான் வேண்ட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல இவங்க ஒரு கருத்தை வச்சுட்டாங்கன்னா அந்த கருத்துல உண்மை இருக்கும், சரிங்களா? சோ ஊரே ஒண்ணு கூடி நின்று பா நீ செய்யற தப்புப்பா அப்படின்னு ஒரு தனி கருத்தை வச்சாலும் இவங்க அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னடா அது ஊரே கிளம்பி வந்துட்டாங்க, நம்மளும் நம்முடைய கருத்தை வந்து மாத்திப்போம், அவங்கெல்லாம் சொல்ற மாதிரி அப்படியே போயிடுவோம் அப்படிலாம் கிடையாது. ஊருல அந்த கடவுளே இறங்கி வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு இல்ல இது இவங்க சொல்றதுலாம் தான் கரெக்டுன்னு சொன்னா கூட கடவுளே உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கடவுளுக்கே புரிய வைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க இந்த கும்பராசிக்காரங்க. இவங்கிட்ட 1000 ரகசியங்கள் ஒளிந்திருக்கும். அதை யாரு என்ன பண்ணாலும், ஏன் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் அந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு அழுத்தக்காரங்க. அப்படின்னா இவங்கெல்லாம் நிறைய தப்பு தண்டை பண்ணுவாங்க போலவே அப்படி இருக்குனாக்கா தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. ரகசியம் அப்படின்னாக்கா கவலைகளை மறைப்பாங்க, கஷ்டங்களை மறைப்பாங்க, பல பேர் தனக்கு சேர்ந்து துரோகங்களை மறைப்பாங்க, பல பேருக்கு பல விதங்கள்ல பல கஷ்டங்களை மறைச்சிக்கிட்டு பல விதங்கள்ல பல பேருக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. இந்த ரகசியம்லாம் வெளியே வந்துச்சுனாக்கா யாராலையும் தாங்க முடியாது. அந்த மாதிரி நன்மைக்கு உரிதான ரகசியங்களை தான் மறைச்சு வச்சிருப்பாங்க. தவறான ஆட்கள் கிடையாது, தவறுக்கு ஒருபோதும் துணை போக மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஈடு இணையில்லாத தெய்வங்களுக்கு இணையாக குணம் படைத்தவங்க இந்த கும்பராசி. உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கான்னு நானும் கேட்க முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் அந்த கஷ்டத்தை ஒரு பக்கம் வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்றது தான் உங்களுடைய குணம். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு ஒரு உறவால உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. கும்பராசிக்காரங்களை எழுதி வச்சுக்கோங்க. மே 16ஆம் தேதியிலேருந்து இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். என்னமா அது உறவா? ஆல்ரெடி உறவுகள்லாம் என்னைய வந்து எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ, அவமானப்படுத்தணுமோ, ஒதுக்கி வைக்கணுமோ, ஓரம் கட்டணுமோ பண்ணிட்டாங்க. இனிமேலுக்கு வரக்கூடிய உறவு என்ன தூக்கி பிடிக்க போதா, சேர்த்து பிடிக்க போதா, அரவணைக்க போதா, ஆதரவு கொடுக்க போகுதா, நல்லா இருக்குன்னு கேட்க போதா, நல்லது கெட்டதை பார்க்க போதா? இப்படி பல கேள்விகளை கும்பராசிக்காரங்க படபடன்னு என்னை பார்த்து கேட்டாலும் நிச்சயமா நீ கேட்ட எல்லாத்துக்குமே அது ஆதரவு கொடுக்கும். என்னன்னு பாக்குறீங்களா? நவகிரகங்களே மங்களகரமான சுபம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தாங்க உங்களுக்கு ஒரு உறவா வரார். உங்க கையை பிடிச்சிட்டு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குறார். மற்ற 8 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இல்லாம பாதகத்தை ஏற்படுத்தினாலும் நான் இருக்க உனக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்கிறார். இங்க பாருங்கப்பா, இது நாள் வரைக்கும் கும்பத்தை வந்து நீங்க கும்மி அடிச்சது போதும், ஒதுங்கி நில்லுங்க, இனி கும்பத்துக்கு நான் இருக்கேன் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்துல கும்பராசிக்காரங்க யோசிக்காதீங்க. ஒரு வருஷம் தானா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு வருடம் அப்படிங்கிறது இவர் இருந்து செய்யக்கூடிய பலன்கள்ங்கிறது பல வருட காலங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும், பணவரவை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். அதாவது கும்பராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ல இருந்து 5ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய குருவினால, அதாவது இது வரைக்கும் 6ஆம் இடத்துல அமர்ந்து பல சிரமங்களை கொடுத்துட்டு இருந்த அந்த குரு பகவான் இனி பல்வேறு யோகங்களை அருள போகிறார். மனநிலை, குணநிலை, உடல்நிலை அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷம் உண்டாக போகுது. குறிப்பா பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு, செல்வாக்கு கூடுது, சொத்து பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது, கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகுது, தடைகள் நீங்கி மகனுக்கோ மகளுக்கோ சீரும் சிறப்புமா கல்யாணம் நடத்தி வைக்க போறீங்க. உங்களுடைய கல்யாணமும் சீரும் சிறப்புமா நடக்க போகுது. அதே போல அடகில் இருந்த வீட்டு பத்திரம், நகை நட்டு இதெல்லாம் மீட்டெடுக்க போறீங்க. இனி உங்களுடைய அணுகுமுறையினால மற்றவங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகா மாத்திக்க போறீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களுடைய பழைய நேர்த்தி கடனை இப்ப நிறைவேற்றிக்க போறீங்க. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு தீர போகுது. அடடா, கேட்கவே நல்லா இருக்குமே. அந்த அளவுக்கு மற்ற கிரகங்களுடைய பாதிப்பை தடக்கூடிய அளவுக்கு குருவுக்கு பலம் இருக்கா? இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குரு யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதாவது ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன்னோட சக்தியை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் அப்படின்னு 3 அம்சங்களாக படைத்து பிரம்மதேவர் படைப்பு தொழிலுக்கு தனக்கு உதவி புரிய சப்த ரிஷிகளை உருவாக்கினார். அந்த 7 ரிஷிகள் மூலம் மனித குலம், அசுரகுலம் உருவாகுச்சு. அந்த 7 ரிஷிகள்ல ஆங்கிரிஷ முனிவர் இவர் இருக்கார் இல்லையா, இவருடைய மகன் தான் அந்த பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகரன்ற அமைப்பையும் பெருமையும் பெற்ற ஒரே கிரகம் பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் தான். இவர் வந்து தேவர்களுக்கு எல்லாமே தலைவன்க. இவர் மனுஷங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்த்தாக்கா, நம்முடைய வாழ்க்கையில இரண்டு முக்கியமான விஷயத்த இவர் தான் கொடுப்பார். இவருடைய அருள் இருந்தாதான் இது நமக்கு கிடைக்கும். அதாவது தனம்னு சொல்லக்கூடிய பணம், இரண்டாவது வந்து புத்திர சம்பத்துன்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம். இந்த இரண்டையுமே அருளக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகனாக்க இந்த குரு பகவான் தான். குருவுக்கு மேலும் பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் இருக்கு. என்னன்னு தெரியுமா? ஞானம், கூர்ந்த மதிநுட்பம், மந்திரி யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம், இது எல்லாமே குருவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது தான். இவருடைய அருள் இருந்தா போதும், இந்த துறைகள்ல கூட நீங்க பிரகாசிக்க முடியும். இதோட நம்ம மனுஷங்களுக்கு என்னங்க முக்கியமான தேவை ஒண்ணு இருக்கு. மா கல்யாணம் நடக்கலாமா, குழந்தை பேரு இல்லம்மா, இதுக்கெல்லாம் இவர் தாங்க காரணம். ஒருத்தர் வாழ்க்கையில திருமணம் நடக்கணும்னாக்கா இவர் தான் தேவை, இவருடைய அருள் தான் தேவை. ஒருத்தங்க என்கிட்ட ஜாதகத்தை தூக்கிட்டு வராங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் நடக்கல, தடைப்பட்டு போகுது, கல்யாணம் வரைக்கும் வந்துச்சு, திருமணம் பார்த்தாக்கா பிச்சுக்கிட்டு போச்சு, இப்படி எல்லாம் சொல்றாங்க. இல்ல வந்து ஆல்ரெடி திருமணம் ஆச்சுமா, ஆனா வந்துட்டு சரியான வாழ்க்கை துணை அமையல, மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு உங்க ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தாங்கனாக்க நாங்க பார்க்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? ஜோதிட சாஸ்திரப்படி குரு எங்க இருக்காரு, குருடைய பார்வை எங்கெங்க இருக்கு, அதை பலன் ஏன் பலன் கொடுக்கல, இப்படி எல்லாம் தான் பார்ப்போம். அதை கணிச்சு அதை பார்த்து அது சரியாகுமா சரியாகாதா, அதுக்கு என்ன பரிகாரம், அதுக்கான பலன் என்னங்கிறத தெளிவா சொல்லும் பொழுதுதான் அந்த திருமண தடைகள் வந்து விலகும், திருமண யோகம் அமையும், குழந்தை பாக்கியமும் அப்படிதான். ஸோ இந்த வகையில குரு எந்த அளவுக்கு நமக்கு தேவைங்கிறது புரிஞ்சுச்சா, ஸோ இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தான் உங்க வாழ்க்கையே மாறப்போகுது நான் அடிச்சு சொன்னேன். ஓகேவா? ஸோ கும்பராசிக்கு குரு வந்துட்டு கொடுக்க போறாரு, அதை நீங்க வாங்குறது மட்டும்தான் ஒரே வேலை. சிறப்பா சொல்றேங்க, லக்கி பாஸ்கர் மாதிரி மாற போறீங்க, அடிச்சுடா ஜாக்பாட் அப்படி விட்ரா ஜூட்டுங்கிற மாதிரி பல நாடுகளுக்கு பறக்க போறீங்க, பல விதங்கள சொத்துக்களை வாங்க போறீங்க. அடடா இப்படி ஒரு வாழ்க்கையான்ற மாதிரி சம்மத்தியா வாழ போறீங்க. அது எப்படி என்னங்கிற தெளிவா பார்க்கலாமா? இப்ப குரு வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வராருன்னு சொன்னேன். அவருடைய பார்வைக்கு பலன் என்னங்கிறத பார்க்கலாமா? புதிய உத்வேகம் பிறக்கும், விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும், அவர்களால ஆதாயம் உண்டாகும், பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும், தோற்ற பொலிவு கூடும். ஒரு ராசிக்கு 9ஆம் இடத்துமே குரு பார்க்கிறார். தந்தை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், அவர் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். இது வரைக்கும் வறண்டு கிடந்த உடைய பணப்பை இனி நிரம்பி வழிய போகுது. சேமிக்கும் அளவுக்கு பொருள் வரவு உண்டு. அதிகார பதவியில இருக்கிறவங்களாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க அதிகாரத்துக்கு போக போறீங்க. லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்துல அதிரடி முன்னேற்றம் உண்டாகும். புதிய முதலீடுகள் செய்ய போறீங்க. புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. இழுபறியான கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுது. மனைவிக்கு விலை வந்து பட்டு புடவை தங்க நகையெல்லாம் வாங்கி கொடுக்க போறீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இழந்த பதவிகள் மீண்டும் பெற போறீங்க. இது எல்லாத்துக்கும் மேல உங்கள் மீது இருந்த அந்த வீண் பழிகள் அகல போகுது.
அடுத்த குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம். உங்களுடைய தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியுமான செவ்வாயுடைய நட்சத்திரத்துல 14/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் குரு பகவான் பயணிக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்ப்புகள் எல்லாம் விலகி போகுது. நெடுங்காலமாக நடந்து வந்த சொத்து வழக்கு உங்களுக்கு சாதகமாக விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க. விலை வந்த பொருட்கள், நகைகள் வாங்க போறீங்க. புதிய வேலை கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து ராகுடைய நட்சத்திரம் 13/6/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் குரு பகவான் பயணிக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவீங்க. விலகி போனவங்க விரும்பி வந்து பேசுவாங்க. எதிர்ப்புகள் விலகும். நம்பி கொடுத்த பணம் வரலையே அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு அந்த நிலை மாறுது. இனி அந்த பணம் உங்க கைக்கு திரும்பி வரப்போகுது. கௌரவ பதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தன லாபாதிபதியுமான குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்துல 13/8/2025 முதல் 1/6/2026 வரைக்கும் பயணிக்கிறதுனால திடீர் பணம் வரும். செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். விலை உயர்ந்த சொத்துக்கள், நகைகளை வாங்குவீங்க. தொட்டது எல்லாமே தொடங்கும். அடுத்த குரு பகவான் கடக ராசியில 18/10/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் பயணிக்கிறதுனால ஏமாற்றம், மனக்கவலை வந்து போகும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவசரம் காட்டாதீங்க. அடுத்த குரு பகவான் 11/11/2025 முதல் 11/3/2026 வரைக்கும் வக்ரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் போராடியாவது வசூல் செஞ்சுருவீங்க. தந்தையாருக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஸோ அவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. முன் கோபத்தை குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு யோகா பண்றது, தியானம் பண்றது, இந்த மாதிரி மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்குறோம், இவங்களுக்கு உங்களுடைய அணுகுமுறையை மாத்திப்பீங்க. பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. கணினி, உணவு, என்டர்பிரைசஸ், கமிஷன் வகைகளால ஆதாயம் அடைவீங்க. கூட்டு தொழில பங்குதாரர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. இது உத்தியோக பணி. உங்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்த சக ஊழியர்கள் இனி நட்பு பாராட்டுவாங்க. வேலை சும்மா குறையும். மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பணி போர் நீங்குது. திடீர்னு ஊதியம் உயரும். தலைமை இடத்துடைய பார்வை உங்கள் மீது படும். கன்னித்துறையில் உள்ளவங்களாம் அயல்நாட்டுல இருந்து வேலை கிடைக்கும். புதிய ப்ராஜெக்டுக்கு தலைமை ஏற்கக்கூடிய நிலை உருவாகும். இந்த வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பல மடங்கு பெருகும். அடுத்து கலைஞர்களுக்கு அரசாங்க பரிசுகள் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா அந்த குரு பயிற்சி உங்களுடைய லட்சிய பாதையை நோக்கி கும்பராசியை நகர்த்தி வச்சிருக்கு. இந்த ஒரு வருஷத்துல நீங்க நினைச்ச அளவுக்கு உயர்த்தையும் அடைவீங்க. நினைக்காத அளவுக்கு உயர்வாகவும் வாழ போறீங்க. ஆனா நான் கேட்கவே நல்லா இருக்கேம்மா. இப்போ வரைக்கும் பார்த்தது குரு பகவான் தரக்கூடிய பொது பலன்களை தான் கும்பராசிக்காரங்க பார்த்திருக்கோம். இதே நமக்கு ஒரு மாதிரி பரவாயில்லடா, நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகுது, குரு நமக்கு வந்து ஒரு நல்ல காலத்தை ஆரம்பிச்சு கொடுக்க போறாரு அப்படின்னு யோசிக்க வைக்குதா? கண்டிப்பா அதுல வந்து ஒரு குறையும் கிடையாது. இப்போ தனிப்பட்ட முறையில கும்பத்துல கூடிய ஒரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை குரு கொடுக்க போறார் தெரிஞ்சுக்கலாமா? குணத்துல குன்றாத திகழும் கும்பராசி. அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு பொருத்தமானவங்க தான் கும்பராசிக்காரங்க. புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் குருவினால இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்திராத மாற்றம் வாழ்க்கையில ஏற்பட போகுது. புரியுதுங்களா? திடீரென கற்பனைக்கு அப்பாற்பட்ட இடத்துல நீங்க அதிகாரத்துல உட்கார்ந்துருப்பீங்க. திடீர்னு முற்றிலும் துறந்த நிலைக்கு மாறிடுவீங்க. அதாவது எல்லாத்தையும் விட்டு போறது கிடையாது. இப்போ உங்களுக்கு இருக்கு இல்லையா கஷ்டம், கவலை, கண்ணீர் எல்லாமே மாறியே போகுது.
காலப்போக்கில் எல்லாமே மாறும் நினைச்ச உங்களுக்கு காலத்தின் கட்டாயம் இப்போ உங்களுக்கு எல்லாமே சரியாகுது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் போட்டி, எதுலையும் போட்டி, எங்க போனாலும் பிரச்சனை, இப்படி இருந்த உங்க வாழ்க்கையிலேயே மாத்தி வைக்கிறாங்க. ஏன்னா நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட திடீர்னு வேலைக்கு போவாங்க, பகையே சொல்லியிருப்பாங்க, உடல் பாதிப்பு வந்திருக்கும், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு உங்களை எல்லாமே சங்கடப்படுத்தியிருப்பாங்க. மனசுக்கு நிம்மதி இல்லாம நிலையில கஷ்டப்பட்டு இருந்த உங்களுக்கு இனி இந்த குருவால மகிழ்ச்சியை ஏற்படுத்த போறார். உங்களுக்கு லாபாதிபதியும் குடும்பாதிபதியுமான குரு பகவான் உங்களை ஒட்டுமொத்தமா சந்தோஷத்துல திளைக்க வைக்கிறார். திருமணம் நடக்கலையா, திருமணம் நடந்தேறும். வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு பிரிந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கும். புதிய நட்பு உருவாகும். வேலைக்காக முயற்சியவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். குழந்தைக்கு பத்தின சிந்தனைகள் உண்டாகும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அழகா செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏற்படுத்த பிரச்சனைக்கு முடிவு வருது. அதே போல இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்கும், இனி அது மாறுது. கோயிலுக்குள்ள போயிட்டு தெய்வங்களுக்கு நன்றி சொல்ல போறீங்க. உங்க வாழ்க்கையில புதிய பாதை தெரியும். வருமானம் அதிகமாகும். தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. புதிய முயற்சிகளோட வெற்றி பெறும். இன்னும் ஒரு படி மேல சொன்னாக்கா தொழில முன்னேற்றம் பெறுவீங்க. வேலைக்காக முயற்சி வெற்றி பெறுவீங்க. பணியில எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். வீண் செலவு, வரைய செலவுக்கு அப்படிலாம் கஷ்டப்பட்ட உங்களுக்கு இனி நடக்கூடிய செலவுகள் சுப செலவுகளா இருக்கும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்கினா வாங்குவீங்க. கையிருப்பு அதிகமாகும். நிம்மதியான உறக்கம் மகிழ்ச்சி உண்டாக போகுது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட போகுது. தெய்வ அருள் கிடைக்குது. பெரிய மனுஷனோட தொடர்பு கிடைக்குது. நீண்ட நாட்காக நீங்க எதிர்பார்த்திருந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த கோயில்ல போயிட்டு உடைய பழைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றிட்டு வருவீங்க. குடும்பத்தோட தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். முடங்கி கிடந்த தொழில கூட மீண்டும் கையில் எடுக்க போறீங்க. வரவு அதிகமாகுது. செல்வாக்கு உயருது. திருமண வயதில் கூட மனமாலை ஏறும். மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவை பார்க்க போறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல குருவோட சேர்ந்து சூரியனும் சரி செவ்வாயும் சரி இவருடைய சஞ்சார நிலையுமே உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்க போகுது. அடுத்து தொழில் ரீதியா தொழில் நெருக்கடிகள் விலகுது. தொழில் விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுது. புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குது. வேளாண்மை, ரியல் எஸ்டேட், மெடிக்கல், கெமிக்கல், உணவகம், ரசாயனம், ஆயில் ஸ்டோரி, இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobiles, travels, electronicals, electricals, computer, ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் வர்த்தகம் இது போன்ற தொழிலில் பல மடங்கு லாபம் உண்டு. பட் தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையா தனியார் துறையா ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். மேல் அதிகாரி கிட்ட ஆதரவு பெறுவீங்க. எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்களா, உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு வந்து இருக்கக்கூடிய வேலையை விட்டு வேற வேலைக்கு போகலாம்னு நினைப்பீங்க. முயற்சி பண்ணுங்க. கடல் கடந்து வேலைக்கு போறது கூட வாய்ப்பு இருக்கு, யோகம் இருக்கு. அடுத்த பெண்களை பொறுத்தவரைக்கும் குருடைய பார்வையினால சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. படிப்பு, வேலை, திருமணம் இது போன்ற கனவுகள் நனவாகுது. வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடந்தேறும். குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் விலகுது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பொன் பொருள் சேருது. அடுத்து கல்வி நிலை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்தில் குருடைய பார்வை சாதகமா இருக்கிறதுனால படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. ஒரு சிலர் வந்து படிப்பாக கடல் கடந்து போவீங்க. எல்லாத்துக்கும் மேல அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணாக்க இப்ப முயற்சி பண்ணது கட்டாயம் அரசு வேலை நிச்சயம். அடுத்து உடலையே பொறுத்தவரைக்கும் ஆரோக்கியம் சீராகுது. பாதிப்புகள் விலகுது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் முடிவு வருது. தம்பதியிடையே ஒற்றுமை உண்டாகுது. பிள்ளைகள் மீது அக்கறை கொடுத்து புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் பெருகுது. மேலும் உறவுக்காரங்க மத்தியில நம்ம குடும்பத்துடைய மரியாதை அதிகமாகுது. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல அடுத்தது நடக்கும். சொந்தக்காரனுடைய சுப நிகழ்ச்சிகளோட நீங்க தலைமை ஏற்று நடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய். சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்த சதய நட்சத்திரம். நல்ல நேரம் வந்தாச்சுங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே நீ சாமர்த்தியமா செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கோட வளம் வர போறீங்க.
அப்படி என்ன நல்லது பண்ண போறாரு? மிகப்பெரிய யோகங்களை தர போறார். நீங்க நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய காலம். இப்படி செல்வாக்கு பல மடங்கு உயரப்போகுது. நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த பதவி பொறுப்பு தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது. வேலையில இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் முடிவுக்கு வரும். தடைப்பட்டு வந்த பணி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகுது. உடல் பாதிப்புகள் விலகுது. சோர்வா இருந்த நீங்க சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. கேட்ட இடத்துல இருந்த கேட்ட உதவிகள் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கவங்க திருமணம் நடக்கும். இருப்பிடத்தை விட்டு ஒரு ரசனைக்கு ஏத்த மாதிரி வேற ஒரு நல்ல வீட்டுக்கு மாற போறீங்க. வீட்டுல வந்து நவீன பொருட்களை சேர்க்கை உண்டு. புனித தலங்களுக்கு போயிட்டு வரீங்க. புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. அதே போல நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய ஏக்கங்கள் தீருது. சிலருக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இது எல்லாத்துக்கும் மேலேங்க நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய போறீங்க. நீங்க பிறந்ததுடைய பலனை அடைய போறீங்க. ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகுது. எதிர்பார்த்த புகழ் பெருமை உண்டாகுது. எடுக்கூடிய வேலையில வெற்றி, பொன் பொருள் சேர்ந்து பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. எதிர்ப்புகள் இல்லாம எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்போ நிறைவேற்றிக்க போறீங்க. வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நடக்கும். அரசாங்க உதவி கிடைக்கும். ஆதரவு உண்டாகுது. விலகி இருந்த நண்பர்கள் உறவுக்காரங்க இப்போ தேடி வந்து உங்ககிட்ட சேருவாங்க. புது சொத்து வாங்கக்கூடிய நிலை இருக்கு. பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. துணை இழந்தவங்களுக்கு புதிய துணை அமையும். கருத்து வேறுபாட்டில் பிரிந்து போனவங்க ஒன்று சேர போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த தடைகள் விலகுது. தந்தை வழியில உங்களுக்கு இந்த சங்கடங்கள் மறைந்து தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. ஆன்மீகத்துல ஈடுபாடு உண்டாகுது. சில வந்து புதுசா கோயில் கட்டி கும்பாபிஷேகமும் செய்யக்கூடிய அளவுக்கு உயர்நிலையை அடைய போறீங்க. வேலைக்காக முயற்சிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசு பணிக்காக தேர்வு எழுதியவங்களுக்கு வெற்றி உண்டாகுது. பழைய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருது. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல இழுபறிகள் நீங்கி வெற்றி உண்டாகுது. திருமண தடைகள் விலகுது. வாழ்க்கை துணையால அந்தஸ்து உயருது. சொந்தமா வீடு வாங்குறது, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுது. இன்னும் சிறப்பா சொன்னாக்க யோகமான பலன் ஒட்டுமொத்தம் உங்களுக்கு தாங்க. குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகுது. பணவரவு அதிகமாகுது. தேவைகள் பூர்த்தியாகுது. அது தொழில் ரீதியா குருடைய சஞ்சாரம் பார்வையினால தொழில் இந்த நெருக்கடிகள் வருது. நஷ்டத்துல ஏங்கி வந்த நலிவடைந்த தொழில் கூட மீண்டும் வளர்ச்சி பெறுது. லாபம் அதிகமாகுது. புதிய ஒப்பந்தம் கிடைக்குது. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ரசாயனம், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobiles, spare parts, factory, travels, electronicals, computer, export, online வர்த்தகம், ஜுவல்லரி, திரைப்படம், சின்னத்திரை, வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த தொழில்கள், உணவு, தானியம், உணவகம், catering, bricks, M sand, medical இது போன்ற தொழில்கள்லாம் பல மடங்கு லாபம் பார்ப்பீங்க. பல மடங்கு வளர்ச்சி இருக்கும். பட் தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி பார்க்க போறீங்க. அடுத்து பண்ணிருக்கள் தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ ராசிக்கு குரு பார்வை இருக்கிறனால லாபஸ்தானம் பலமா இருக்கிறதுனால இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது. நிர்வாகத்துக்கிட்ட ஆதரவு அதிகமாகுது. எதிர்பார்த்த சலுகை கிடைக்குது. ஊதிய உயர்வு கிடைக்குது. மகிழ்ச்சி அடைய போறீங்க. அரசு வேலை இருக்கவங்க இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் விவகாரங்கள் முடிவுக்கு வருது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது. இடமாற்றம் கிடைக்குது. பெண்களை பொறுத்திருக்கும் ராசிக்குள்ள சஞ்சரிக்கூடிய ராகு ஆசைகளை அதிகரிச்சாலும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கூடிய கேது வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழ்நிலை உண்டாக்கி குருடைய பார்வை ராசி கிடைக்கிறதுனால கௌரவத்துறை நீங்க வாழ போறீங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நீங்க நடக்க போகுது. குடும்பத்துல பொறுப்பு அதிகமா போகுது. கணவர்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்கு. இளம் பெண்களுக்கு படிப்பு, வேலை, திருமணம் இது போன்ற கனவுகள் நனவாகுது. வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு பிரிந்தவங்களுக்கு மறுமணம் நடந்தேறும். குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. வேலையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவினால அவருடைய பார்வையினால படிப்புல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. பொதுத் தேர்வு, பொதுத் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. ஒரு சிலர் வந்து படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உடல்நிலை பொறுத்தவரைக்கும் பாதிப்புகள் விலகுது. பரம்பரை நோயோ தொற்று நோயோ அதனால இந்த சங்கடங்கள் விலகுது. ஆரோக்கியம் சீரா இருக்கு. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் குரு சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகுது. தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகுது.
பிள்ளைகள் மீது அக்கறை கொடுத்து புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, நவீன பொருட்களை வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்ந்து குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது, சேமிப்பு உயர்ந்து குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்தோட மேற்கொள்வீங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் ஆஞ்சநேய பெருமாளை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அது பூரட்டாதி நட்சத்திரம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இனி குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலையை மட்டுமே பார்க்க போறீங்க. சுபிக்ஷத்தை உண்டாக்குறாரு, தொழில முன்னேற்றம், எதிர்பார்த்த வருமானம், பொன் பொருள் சேர்ந்த பிள்ளைகளால் பெருமை உண்டாகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குது. படிப்புல முன்னேற்றம், பட்டம், பதவிகள், பெருமை எல்லாமே வந்து உங்களுக்கு சேரப்போகுது. பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குது. உறவுக்காரர் மத்தியில செல்வாக்கு அதிகரிச்சு வைக்கிறாரு. மிகப்பெரிய யோகமான காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. நினைச்சது எல்லாமே நடக்கும், நெருக்கடிகள் எல்லாமே விலகுது. குறிப்பா தொழில பின்னடைவை ஏற்படுத்திட்டு இருந்த நிலை மாறுது. வருமானத்துல நெருக்கடிகள் விலகுது. உழைப்பை அதிகரிச்சு உயர்வை பார்க்க போறீங்க. கடுமையான உழைப்பினால முன்னேற போறீங்க. ஒட்டுமொத்தமா இந்த காலகட்டத்துல உயர்வு மட்டும்தான் உங்களுக்கு ஒரே பலனா இருக்க போகுது. செல்வாக்கு உயர்ந்து புதுசா இடம் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறுது. பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்குது. வியாபாரம் தொழில முன்னேற்றம் பார்க்க போறீங்க. வரவு அதிகமாகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு எல்லாத்துக்குமே முடிவு வருது. நீண்ட கால கனவுகள் நனவாகுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. உடல் பாதிப்புகள் விலகுது. திருமண வயதிற்கு நல்ல வரன் அமையுது. பொன் பொருள் சேருது. இதோட மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படுது. துணிச்சலாக செயல்பட போறீங்க. தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பணியில் இருந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றி பெறுது. வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு அது நிறைவேற போகுது. குடும்பத்துல செலவு அதிகரிச்சாலும் அது உங்களுக்கு சுப செலவுகளா இருக்கும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால கையிருப்புங்கிறது உயரதான் போகுது. செல்வாக்கை காட்ட நிறைய செலவு செய்வீங்க. இதை தாண்டி பொதுவா சொல்லணும்னா குருவோட சேர்ந்து சூரியனும் சரி செவ்வாயும் சரி யோகமான பலன்களை கொடுக்குறாங்க. கனவுகளை நனவாக்கி வைக்கிறாங்க. விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பம், தொழில், வேலையில முன்னேற்றம் உண்டாக்குறாங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. அடுத்து தொழில் ரீதியா தொழில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. முளைக்கடன் தொழில் வளர்ச்சி பெறும். இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobiles, spare parts, factory, travels, electronicals, computer, export, finance, online வர்த்தகம், ஜுவல்லரி, வேளாண் சார்ந்த பொருட்கள், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் தொழில்கள் எல்லாமே லாபம் அடைய போகுது. அடுத்து பன்னிருக்களை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை இருக்குங்களா, நெருக்கடிகள் விலகுது. அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி நெருக்கடிகள் விலகுது. மேலதிகாரிகிட்ட ஆதரவு உண்டாகுது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குது. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கறவங்களுக்கு நெருக்கடிகள் மறையுது. நிர்வாகத்துக்கிட்ட மதிப்பு அதிகமாகுது. எதிர்பார்த்த சலுகை கிடைக்குது. ஊதிய உயர்வு கிடைக்குது. அடுத்து பெண்களை பொறுத்த உங்களுடைய பார்வையினால சஞ்சாரத்தினால சாதகமான நிலையில இருக்கு. நினைச்சது எல்லாமே நடக்கும். படிப்பு, வேலை, திருமணம், கனவுகள் எல்லாமே நனவாகுது. அதே போல திருமணமான பெண்களுக்கு கணவர்கிட்ட அன்பு அதிகமாகுது. கணவரை இழந்துட்டீங்க, பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா கூட மறுமணம் நடக்கும். குடும்பத்துல மரியாதை அதிகமாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறியுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது. கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் படிப்புல இருந்த தடைகள் விலகுது. படிப்பின் மீது ஆர்வம் அதிகமாகுது. டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்பீங்க. பொது தேர்வு, பொதுத் தேர்வுகள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. ஒரு சில வந்து கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் சங்கடங்கள் விலகுது. தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு வந்த நீங்க இந்த காலகட்டத்துல முழுசா குணமாகி நடை போட போறீங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலகுது. தம்பதிகளுடைய ஒற்றுமை அதிகமாகுது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுது. வீடு, வாகனம் இது போன்ற கனவுகள் நனவாகுது. சமுதாயத்துல அந்தஸ்து உயருது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல அடுத்தடுத்து நடக்க போகுது. பல வீட்டு சுப நிகழ்ச்சிகளை நீங்க தலைமை தாங்கி நடத்தி வைக்க போறீங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை குடும்பத்தோட போயிட்டு ஒரு முறை அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் உண்டாகும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது குரு பகவான் அப்படி கும்பராசிக்கு தந்திருக்கக்கூடிய பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு யோகமான காலமா தான் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் சிறப்பா இருக்குனாக்கா இதை நீங்க பயன்படுத்துறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஆலய பரிகாரம் சென்னை பாடியில் அமைந்துள்ள திருவலிதாயத்தில் வீராசன கோலத்தில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகள்ல குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல தந்தையை இழந்த பிள்ளைகளுடைய படிப்பு செலவை நீங்க ஏத்துக்கோங்க. இல்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய படிப்புக்கு உதவி செய்யுங்க. சகல செல்வங்களும் கிடைக்கும். நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள்ங்க.